ஓட்டம். ஆஹா.
ஹலோ ஹலோ ஹலோ,
ஓய்.
நீங்க வாங்க வாங்க, நீங்க வாங்க வாங்க, உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க, பாதையை விட்டு விலகி பண்போடு உட்காருங்க உட்காருங்க,
பாதையை விட்டு விலகு, என் வம்போட உட்காருங்க உட்காருங்க.
வாங்க வாருங்க, ஆசை தாருங்க.
வாங்க பாருங்க, ஆசை தாருங்க.
நீங்க வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் நிக்காதீங்க.
அட வாங்க வாங்க உட்காருங்க, இங்க வந்த வழி நிக்காதீங்க.
ஓடு வாங்க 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 கடத்தாங்க, வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் நிக்காதீங்க. பாதைய விட்டு விலகி, பாதைய விட்டு விலகி நீங்க பண்போடு உட்காருங்க.
அட பாதையை விட்டு விலகி நீங்க நம்ம பம்போட உட்காருங்க.
நீங்க இப்பத்தான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
அப்படி நீங்க நினைத்து நாடகத்தை, நீங்க நினைத்து நாடகத்தை நீங்க காணத்தான் வந்தீங்களா?
அந்த இங்கிலாந்து நாடகத்தை நீங்க காணத்தா வந்தீங்களா?
நீங்க வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலம் நிக்காதீங்க, பாருங்க வெற்றி விலகி பண்போடு உட்காருங்க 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 உட்காருங்க. அருமையான ஒரு பக்கம் மேடம், எல்லாம் இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கிறாங்க. எல்லாமே லைட் இது போடல, என்னன்னு தெரியல. ஓய், இந்த கண்ணாடி ஐயா, மூக்கிங் கண்ணாடியா? ஒரு ஆள் போதுமையா. அருமையான ஒரு கூட்டம், ரொம்ப சிறப்பான ஒரு கூட்டம். வாங்க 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 வாங்க. இப்பதான் எல்லாம் இப்போ சமுக்காலாம் போர்வையெல்லாம் இப்பதான் வெளியே வருது. இன்னைக்கு தான் வெளியே வரும், இன்னைக்கு தான் எல்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்குது. எல்லாம் கர்நாடகா போகிற, ராஜஸ்தான் போகிற, பாகிஸ்தான் போகிற எல்லாம் இன்னைக்கு தான் வெளியே வருது. வாங்க வச்சு போட்டுங்க. என்ன கும்மி அடிக்கும் போது வட்டமா நிறைய பேர் இருந்தாங்களே ஐயா. அன்னைக்கு ஏகப்பட்டது சுட்டியா கிடக்குதியா. எல்லாம் சவுண்டு இப்போ தான் கேட்டிருக்குது, நாடக சவுண்டு இப்போ தான் கேட்டுருக்குது. பப்பன்கார வந்து கட்டிட்டு கிடக்குறான்னு பார்த்தா ஒருத்தர் தூக்கி பிடிச்சி வந்துகிட்டு இருக்கிறாங்க. பாய் போர்வைங்க. அருமையான ஒரு கூட்டம். கூட்டத்தை பார்த்தா இன்னைக்கு தான் ரொம்ப கொள்ள கூட்டமா இருக்குது.
கொல்ல கோட்டைங்கிற.
கொள்ள கூட்டம்னா அந்த கொள்ள கூட்டம் இல்லைங்க, இன்னைக்கு மனித தேடிய கொள்ள கூட்டம்.
சரி.
அருமையான ஒரு சிறப்பான ஒரு கூட்டம். ரொம்ப அருமையான ஒரு உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதே நடுவில் மட்டும் ஒரு கோட்டை போட்ட மாதிரி நடுவில் உட்காந்துருக்காங்க. இங்கிட்டு இந்தியா, இங்கிட்டு பாகிஸ்தான் மாதிரியா? பாதையா? சரி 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 சரி, நாங்க போறதுக்கா? என்ன அப்படியே விட்டு போச்சு எப்படி? எப்பா நீ அந்தோனே ஆரம்பிச்சுட்டாரு இடையாப்பத்த. நீ எங்க போனாலும் என்னை சுத்தி விடாதீங்க.
ஆமா.
இடியாப்பம் ஊத்தாப்பம் ஒரு ரெண்டும் ரவுண்டாப்பம் விட்டு எங்க போனாலும் நீ சுத்திக்கிட்டே தான் கிடக்குது. எல்லாம் இடியாப்பம் பயலு கிடாதே. அப்புறம் எல்லாம் இடியாப்பம் பயலு கிடாதே. அருமை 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 ஐயமார்களே, ஆற வர பேசுகளை நிப்பாட்டுங்களே. அருமைகளே பெருமை இல்லை,
ஆரவார பேச்சு பாட்டுகளே,
நீங்க அருமை இல்லை, பெருமை இல்லை ஐயமார்களே.
அரவார பேசுகளை நிப்பாட்டுங்களே.
பெருமையுள்ள பெருமையுள்ள ஐயா வார்களே, ஆரவார பேச்சுகளே பாட்டுகளே.
இங்க பொறுமை இல்ல தங்கச்சி, பொறுமை இல்ல ஆத்தா, பொறுமை இல்ல, பொறுமை இல்ல புண்ணிய வதிகளே.
பொறுமையுள்ள உன்னியா வரிகளே,
என்ன பெத்த அப்புத்தா மார்களே,
அப்பத்தா மார்களே,
எங்க சின்னாயி மார்களே,
சின்னாயி மார்களே,
எங்க பெரியம்மா மார்களே,
பெரியப்பா மார்களே,
உங்க ஆத்தா மார்களே,
ஆத்தா மார்களே,
நீங்க வாங்க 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 வந்து ஆசை தாருங்க தாருங்க.
வாங்க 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 வந்து ஆசை தாருங்க தாருங்க.
இங்கே மகமனப்பினில பொண்டாட்டி இருந்தான பழனி எப்பனுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருந்தான பழனி அப்பனுக்கு வணக்கம்.
உங்க பாவாடை இல்லாம மேலாட கொண்டிருக்கும் பருவ பெண்களுக்கு வணக்கம் வணக்கம்.
ஆவாடை இல்லாம மேலாட கொண்டிருக்கும் பருவ பெண்களுக்கு வணக்கம்.
கொண்ட புருஷனை இல்லாம பிள்ளை குட்டி பெற்றெடுத்த புண்ணிய வரிகளுக்கு வணக்கமே.
புருஷனை இல்லாம உள்ள விட்டு இருக்க புண்ணியவர்களுக்கு வணக்கமே.
இங்க பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டி பொண்டாட்டி இல்லாம வப்பாட்டி வச்சிருக்க ஒரு சில பேத்துக்கு வணக்கமே.
முண்டாட்டி இல்லாம வப்பாட்டி வச்சிருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு பப்புனு காரங்க வணக்கமே.
பொண்டாட்டி இல்லாம பொண்டாட்டி கட்டாம வப்பாட்டி வச்சிருக்க ராசா பாட்டுக்காரங்களுக்கு குச்சி எடுத்தவங்களுக்கு வணக்கமே. டைமிங் கூட வரும்போது வாசிக்காங்க நுப்பாட்டி போய். உங்க பொண்டாட்டி இல்லாம வப்பாட்டி வச்சிருக்க புண்ணிய வாங்களுக்கு வணக்கமே.
முண்டாட்டி இல்லாம வப்பாட்டி வச்சிருக்க புண்ணியவர்களுக்கு வணக்கமே.
வணக்க வணக்க வணக்கமே, வந்திருக்கிறது உங்களுக்கு வணக்கமே. எங்க அப்பா பக்கம் மேலம்னா இன்னைக்கு ரொம்ப சேராம சேர்ந்திருக்கிறிய, எல்லாம் கூடாம கூட இருக்கிறிய, எல்லாம் இன்னைக்கு பொறுக்கி எடுத்து கொண்டு வந்திருக்கிறாங்க ஐயா.
எல்லாம் இன்னைக்கு பொறிக்கா
இல்லைங்க, பொறுக்கினா உங்களை சொல்லலைங்க.
சரி
அதாவது ஒவ்வொரு சங்கமா எல்லாத்தையும் தேர்ந்தெடுத்து சங்கத்துல முன்னணி நடிகர்களை கொண்டு வந்திருக்கிறாங்க பாரு.
சரி சரி.
அப்பா ரொம்ப சந்தோஷமான விஷயம், அருமையான ஒரு பக்க மேளங்கள். ஏன்னா ஒரு நாடகத்தை முக்கியத்துவம் மூணு விஷயம் முக்கியமான தேவை. ஏன்னா ஒரு நாடகத்தை முக்கியத்துவம் மூணு விஷயம் தேவை. என்ன தெரியுமா? ஒண்ணு ஒளி ஒளி சிறப்பா இருக்கணும். அருமையான ஒளி ஒளி எத்தனை முறை வந்தாலும் சிறப்பாக ஒளி ஒளி வந்து கொண்டிருப்பது தமிழகம் அங்கு வெற்றி பெற்று வெற்றி எங்களது சிறந்த முறையில் எங்களது கீழ சேர்ந்த அருமை அருமை அருமையான ஒளி ஒளி சிறந்த முறையில் எங்களது ஆர் வர்ஷினி ஆடியோ சம்பளத்திற்கும் அதன் உரிமையாளர் பணிபுரி பத்தனை அன்புள்ளத்திற்கு மனமார்ந்த நன்றி நன்றி காந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். போல ஆபரேட்டர்னா ஒன்று ரெண்டு இல்ல, ஆபரேட்டர் எத்தனை பேரும் பாரியா?
ம் எத்தனை பேரு?
வரிசையா நிக்கிற அப்புறம் அவங்க அங்கே உட்காந்துருக்கக்குள்ள ஆப்ரேட்டர் தான். அங்கெல்லாம் சேர் போட்டு உட்காந்து ஆப்ரேட்டர் தான், எல்லாம் தமிழ் தான். ரொம்ப சிறப்பாக உட்காந்துருக்காங்கல்ல.
சரி.
அருமையான ஒரு ஆப்ரேட்டர், அருமையான ஒளிபொலி. ஏன்னா முதல் கழுவுது மூணாவது என்னைக்குமே இவங்க சிறப்பா இருக்கணும்.
ஆமா.
ஏன்னா மாசம் அப்படிப்பட்ட மாசம், அவங்கள சொல்லி கோளாறு இல்லை.
ம். எப்படி?
கார்த்திகை மாசம் கட்டும் குளிரு, மேலையும் குளிரு, மேலையும் கீழையும் கீழே ஈரம் எல்லாம் இந்த பாண்டிச்சாமி வகமாய் இந்த சாமி நாடகம் வச்சான்னு வச்சுக்க, பெரிய விஷயம் என்ன தெரியுமா?
ம். சரி. ஆ.
நம்ம ஆளுங்க வந்து சாமி அழைக்கும் போது கைதட்ட சொல்லுவாங்க, கைதட்டுங்க கைதட்டுங்கமாக.
என்ன? ஆமா.
இப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்படி உட்காந்துருக்கிறாங்க, ரொம்ப சிறப்பா ரொம்ப கையெல்லாம் இப்படி வச்சுட்டு உட்காந்துருக்கிறாங்க.
ம். ஆ.
இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு பாரு, கையை அப்படியே இங்க இருக்கிற கையை கொஞ்சம் கொஞ்சமா கீழே வந்துடும், கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே இங்க இறங்கிடும்.
ஆ. ஆ. சரி.
இன்னும் அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு பாரு, அப்படியே கையை கீழே போயிடும்.
ஆ. ஆ.
அப்புறம் பார்த்தோன்னா கையை ரெண்டு கபட்டைக்கு உள்ள போயிடும்.
ஐயோ, அப்புறம்
அதுக்கு மேல நம்ம ஆளுங்க வந்து சாமி அடிக்கும் போது கை தட்டு கை தட்டுனா மஜில கையை பிடிக்க அடிக்க முடியும்? எங்கிட்ட அடிக்கிறது? கையை புடுங்கிறதுக்குள்ள இங்க நாடகம் முடிஞ்சு போயிடும். ஏன்னா அவங்களுக்கு குழுல என்ன பண்ணுவாங்க?
ஆ. சரி.
அதனால அப்படியெல்லாம் வீட்டுக்கு போக மாட்டாங்க. போகாம நாங்க விட மாட்டோம். ரொம்ப சிறப்பாக நாடகம் அப்படிப்பட்ட எல்லாம் நெருப்பு மாதிரி வந்திருக்கிறாங்க ஐயா.
சரி.
ஆமா, நெருப்பு மாதிரி தான் உள்ள இருக்குது. பத்திரங்க டீச்சர் வந்து கொளுத்திட்டு போயிருவாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப அருமையானது. சிறந்த முறையில் ஒளிபரப்பது எங்களுக்கு முத்தமிழ் என்று சொல்லக்கூடிய ஏன் இசை நாடகம் ஒரு தமிழுக்கு பார சொல் தமிழ் இசை தமிழ் நாடகத்தமிழ் சிறப்பு தரப்படுது. எங்களுக்கு சிறந்த முறையில் ஒளிபரப்பது எங்களது வர்சினி ஆடியோ சற்பொழுதற்கும் அதன் உரிமையாளர் பணிபுரியும் அத்தனை அன்போடுவதற்கும் நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. இரண்டாவது என்னைக்கும் உங்க 4 பேர்த்தும் கையெடுக்கிறேங்க.
கையெடுக்கிறியா?
இல்லைங்க, கையெடுத்து கும்பிடுறங்க, மரியாதை கொடுக்குறேன் உங்களை.
சரி சரி.
இருந்தாலும் உங்களை வணங்கியாச்சு. அருமையான இவங்கெல்லாம் முதலாளி, முதலாளிக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தான் தொழிலாளிக்கு சிறப்பாக கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா இவங்கெல்லாம் ரொம்ப விடிய வரை சிறப்பா இருந்தா தான் நம்ம இங்க சிறப்பா செய்ய முடியும்.
ஆமா. ஆ.
இங்க கொஞ்சம் சொட்டை போட்டாக அப்புறம் இங்க சொட்டையை போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு எல்லாம் குழந்தைகளை வந்துட்டு போயிருவாங்க.
சரி.
அதில் ரொம்ப சிறப்பாக பேரப்பட்டு பெறுகிறேன்.
ஆமா.
பேருவருக்கு மரியாதைக்கு நாடகங்களை ரசிக்கப்படும் மக்களே, கால்களை காடு சென்று மாலைகள் படுவதும் எனது பாட்டாளி பெருவிடு மக்களே, இவ்வுரை சேர்ந்த தலைவர் அவர்களே மற்றும் உயர்த்திரு மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, பள்ளி மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களது நாடக அமைப்பாளர் பாசமிகு அன்பு சகோதரி, எங்களது குணப்பற்றி சேர்ந்த எங்களது மறைந்த மாமேதை அருமையப்பா, எங்களது ஆர்மி சக்கரவர்த்தி ஏபி பொன்னுசாமி மகளுமாகிய ராஜநடிகை ஏபி விஜயலட்சுமி நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி. நன்றி காந்த வணக்கம் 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 வணக்கம். பல எங்களது நாடகத்தில் எந்த ஒரு குற்றாதி குற்றங்கள் இருப்பினும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கை கொண்டு தாங்களது சொந்த குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு தூக்கி போட்டு மிதிப்பீரோ
அது மாதிரி பாப்பனுக்காரனா முதிங்க.
அப்படி மிதிக்கிற மாதிரி இருந்தா பின்னாடி வந்து உள்ள கூட்டுக்கிட்டு போயிருந்தீங்க.
சரி.
தயவு செய்து இங்கிட்ட மிதிச்சிடாதீங்க.
ஆ.
அவ்வளவு அப்புறமேல என்ன அவங்களாவே மிதிச்சிருவாங்க, சொல்ல வேண்டியது இல்லை.
சரி. ஆ.
மற்ற நாடகம் மாதிரி இல்லை. இந்த நாடகத்துக்கு எங்க இருந்தா இந்த சாட்டெல்லாம் பேச தயாரிப்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
ஆ.
ஒருவேளை அழகர் கோயில இருந்து பேசலாம் வாங்கிட்டு வருவாங்களான்னு தெரிய மாட்டேங்குது.
என்ன அதுப்பா?
இந்த அடி வாங்கியே சத்தியமா நம்ம காலமெல்லாம் ஓடுற போது அதுதான் அது இன்னைக்குன்னு பாரு நான் சொல்லியிருக்கேன். அடி வாங்கியே ஆயுசெல்லாம் குறைய போகுது. என் ஜாவுக்கு காரணம் ஏகே பெரிய சாமி தான்.
ஆமா. ஆ. எப்படி எப்படி
உண்மையாலுமே ஒரு நல்ல மனுஷன் தான் உண்மையாலுமே. இந்த மகமாயி பாண்டிச்சாமி நாடகத்தை ரெண்டு நாடகத்தை எழுதி உருவாக்கினவர் உண்மையாலுமே கையெடுத்து கும்பிடணும். இன்னைக்கு அதை அவர்னால இன்னைக்கு ஏகப்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்குது. உண்மையாலுமே சொல்றேன், இந்த பாண்டிச்சாமி மகமாயி நாடகத்தை கதை ஆசிரியர் இந்த நாடகத்தை எழுதி உருவாக்கிய இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல பல வெளிநாடுகளுக்கு அந்த நாடகத்தை கொண்டு சேர்த்திருக்கிறாரு. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமான விஷயம். அவருக்கு முதல்ல இன்னைக்கு அவரையும் கூட்டி வந்திருக்கிறாங்க.
சரி.
அவரும் ஏ கே பெரியசாமி இந்த கதை ஆசிரியர் வந்திருக்கிறாரு. ஆனா முதல்ல அவரத்தை அருவாடத்தை வெட்டணும்.
ஏப்பா
போய் அவர்னால குடும்பம்லாம் ஏகப்பட்ட குடும்பம் வாழுது.
சரி,
நீங்க அதனாலே ஏகப்பட்ட குடும்பம் கெட்டு கெட்டு குட்டிச்சவராக கிடக்குதியா. போய் ஏ நானே பண்றேன், நீங்க வேற இப்படியே சொல்லி சங்கத்துல.
நீங்க சேர்ந்தாங்க ஒழுங்கா இருந்தா ஏன் அவரு
போய் இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்த வெள்ளைச்சாமி போறப்பெல்லாம் வெள்ளை மேல எடுத்து போயிட்டாங்க. நம்ம யாரை போய் எடுத்து போறது? உண்மையிலுமே அவருக்கு ரொம்ப கையெடுத்து கும்பிடணும். ஏன்னா அந்த நாடகத்தை எழுதி உருவாக்கி இன்றைக்கு எத்தனையோ நாடகம் தமிழகத்தில் வந்தாலும் இந்த பாண்டியசாமி நாடகத்திற்கு சிறப்பாக ஒரு பேர் மூலம் வாங்கி கொடுத்து உண்மையாலுமே ரொம்ப அருமையான விஷயம். ஏ கே பெரியசாமி புகழ் நாமம் எங்கு சென்றாலும் வாழ்க. இன்னைக்கு அவரு கத்துக் கொடுத்த மயனையும் கூட்டி வந்திருக்கிறாரு. அப்ப ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா?
என்ன மகன்
அப்ப 8 அடி வாஞ்சா மயம் 16 அடி. என்ன ப்ரோ மைக் மாத்திரியா? சரி சரி, இல்லை நான் கூட கொண்டு வருவேன், இது கொண்டு போய் தான் கொடுக்குறியான்னு பார்த்தேன். அதை காட்டிக்கிட்டு வெளில உள்ள வச்சுட்டு போ. அருமையானது. அருமை தம்பி ஏ கே ரகுபதி சிறந்தவர்கள் தமிழகமாக வெற்றி முறை சொல்லிட்டு வரும் எல்லைமால் வெள்ளைச்சாமி என்று சொல்லக்கூடிய காதல் காவிய நாடகமாக சிறந்த முறையில் மதுரை பாண்டிச்சாமி என்னும் நாடகத்தை தாங்கள் முன்னால் கலை வந்து கேட்டுக்கொண்டு அனைவர் வருக. எங்களுக்கு விடிய வரை சிறந்த முறையில் அனைவரும் ஆதரவு தருக, அனைவரும் ஆதரவு தருக. நாடகம் பார்க்கறதெல்லாம் பெருசு இல்லை. தயவு செய்து உங்களுக்கு இருக்கிற கேட்டுக்கிறோம். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இங்க குறையாம உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாடகம் சிறப்பா ஓடிக்கிட்டு இருக்கோம். யாராவது நாடகம் நடக்கும் போது இடையில எந்திரிச்சு நீங்க பாய தூக்கிக்கிட்டு போர்வையை தூக்கிட்டு சமக்கால தூக்கிட்டு கோடி பைய தூக்கிக்கிட்டு எந்திரிச்சு வீட்டுக்கு போனீங்க போனீங்க போயிட்டு போறாங்க.
போனா போனா போயிட்டு போறாங்க. நம்ம நாடகம் ஓடுது.
அவங்க குளிர்ல அவங்க என்ன பண்றாங்க, அப்புறம் அவங்கள போட்டு நம்ம எந்திரிச்சு காலையில போய் பேசுவாங்க. இந்த பாலா போவாங்க, கத்துறாங்க, கதறாங்க.
சரி.
நம்மளை பணியில அவங்களுக்கு போட்டியாவது போட்டு கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு பணியில மொட்டை பணியில உட்கார வச்சு சளி குடிச்சு குடிச்சு மூக்குல ஒழுகுது, அதுல ஒழுகுது, இங்கிட்டு ஒழுகுது, ஊசி போடணும், காசு எங்க போறது, கத்துனாங்க, கதறாங்க, காசை கொண்டுட்டு போயிட்டாங்க. பாலா போய் காசெல்லாம் போச்சும்பாங்க.
சரி.
அப்படி விட மாட்டேன், போக விட்டு அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக வெளியே நம்ம கத்து கொடுக்கணும். ரொம்ப சிறப்பா இருக்கணும். இந்த கும்மி அடிச்ச குரூப்பெல்லாம் முதல்ல அவங்களுக்கு தான் பாரு வணக்கத்தை போடணும். போய் கும்மி அடிச்சாங்க பாரு. இடியாப்பம்மா, ஊத்தப்பம். ஏன் பாருங்க, இடியாப்பம்லாம் இங்க இருண்டு போய் கிடக்குது, எல்லாம் குளிர்ல சுருங்கி போய் கிடக்குது. எல்லாம் கொலா புட்டுனே இப்பெல்லாம் இடியாப்பம் இப்பெல்லாம் கொலா புட்டு காட்டு மாசம் கொலா புட்டு கொலக்கட்டை புடிச்சு போடு. இடியாப்பம்லாம் இப்ப வேணாம். எல்லாம் இடியாப்பம் பயிலுகடா. அம்மா கும்பல் காலே அண்ணன் மகள் காலே நம்ம ஊர் நடுவால நிக்குதடி, அடிகே நாட்டு சில நம்மளை கண்டு சொக்குதடி.
அமுகமிகளை காலே அண்ணா வயல் வேட்டாலே நம்ம ஊரு நடுவாலே நிக்கிறதடி அடியே நாட்டு சரண நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டு சரண நம்மளை கண்டு சொக்கு ரெடி.
அமர் வைகிற காலே அண்ணன் வயல் வேட்டாலே நம்ம ஒரு நடுவாலே கிருதடி அடியே நாட்டுசன நம்மளை கண்டு சொக்குதடி.
அங்காள கம்மனுக்கு அடிக்கிற பொங்க வைப்போம், அங்காள கம்மனுக்கு அடிக்கிற பொங்க வைப்போம், ஆயிரம் ஆட்டிக்கவா அடியெடுத்து கொடுப்பாரு.
அங்காள அம்மானுக்கு அடியில பொங்க வைப்போம், ஆயிரம் ஆட்டுக்கவா அடி எடுத்து தருவாரு.
சிங்கார கம்மனுக்கு சித்திரைக்கு படம் கொடுத்தா, சிங்கார கம்மனுக்கு சித்திரைக்கு படம் கொடுத்தா சங்கீத படிக்க சொல்லி சாரி கவம் கொடுப்பானே.
அமர் காலே அண்ணன் வயல் வேட்டாலே நம்ம ஒரு நடுவாலே கிருதடி அடியே நாட்டு சர நம்மளை கண்டு சொக்குதடி.
அப்படியே நொறுக்கு அக்கடி நோட பொக்கணும். சுக்கனா குருவிகெல்லாம் நான் இருந்த வாசையிலே, தூக்கனா குருவிகெல்லாம் நான் இருந்த வாசையிலே, மூக்கோடு மூக்கு வச்சு முணுமுணுன்னு பேசுகிறேன்.
குருவிகெல்லாம் தான் நினைச்ச வாசலிலே முக்கோடு முக்க வச்சு முணு முணுன்னு பேசையிலே
மடையை திறந்து விட்டா மடத்தண்ணி பெருகி வரும், மடையை திறந்து விட்டா மடத்தண்ணி பெருகி வரும், மான கருத்திருக்கு மச்சக்காரி விளைஞ்சு வரும்.
அம்மா கிழக்காலே அண்ணா வயல் வேட்டாலே நம்ம ஒரு நடுவாலே கிருதடி அடியே நாட்டு சர நம்மளை கண்டு சொக்குதடி.
அடிக்க நாட்டு நம்மளை கண்டு சொக்குதடி கடிக்க, நாட்டு நம்மளை கண்டு சொக்குதடி கடிக்க, நாட்டு நம்மளை கண்டு சொக்குதடி. போற நொறுக்குடா, போடுறா, ஊத்துறா, பொங்குடா, போடு துக்கப்பட்டு தெக்குடா. அருமையா பக்கம் இல்லைங்கிறது உண்மையாலுமே காரைக்குடி, மதுரை, புதுக்கோட்டை எல்லாத்தையும் பெருகிறது ஒரு சிறப்பு அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக அருமையா இருக்கு. ஏன்னா உனக்கு உண்மையாலுமே உங்களை கையெழுத்து கும்பிடணும். அடிக்குது காத்து மாசி மாசம்.
ஐயப்பா.
நான் உண்மையாலுமே காலங்கள் பொன் போடுறது கடமை கண் போட்டுவாங்க.
சரி,
உண்மையாலுமே நீங்க காலமெல்லாம் பார்த்துருக்கிறியா? இந்த கார்த்திகை மாசமே இவ்வளவு அருமையா சாமி கும்பிட்டு இவ்வளவு அருமையா கும்மி அடிச்சு இவ்வளவு சிறப்பா நாடகம் வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு சாமி கும்பிடுவாங்க தெரியுங்களா?
எப்படி?
கார்த்திகை மாசமா ஒரு சாமி, மார்கழினா ஒரு சாமி, மாசி மாசம்னா ஒரு சாமி, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சாமி இருக்குது.
சரி, சரி, எப்படி?
எப்படிங்க? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு காலம் போட்டு போடுறது கடமை ஒரு மாதிரி ஏன் சொன்னேன்?
ஏன்?
எல்லாம் காலம் என்ன காலம்? 2025 முடிய போகுது.
சரி,
கலிய முடிய போறேன்னு நினைக்கிறேன், கலிய முடிய போறான்னு நினைக்கிறேன்.
சரி,
2026 கலிய வந்து பிறப்பானா என்னன்னு தெரியாது. பிறப்பானா? பிறக்க வேணாம் பார்ப்போம். ஏன்னா இன்னைக்கு காலங்கள் மாறி போச்சு. காலங்கள் மாற மாற எல்லாமே மாறிடுச்சுங்க.
சரி,
உண்மையாலுமே சொல்றேன், காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு. எப்படி மாறிச்சுக்கிறோம்?
எப்படி?
இன்னைக்கெல்லாம் காலமெல்லாம் மாற கிடையாது.
சரி,
விடிஞ்சா என்ன கிழமை?
வெள்ளிக்கிழமை விடிஞ்ச வெள்ளிக்கிழமை தான்.
ஆமா.
அடுத்த மாசம் என்ன மாசம்?
ஆமா.
மார்கழி மாசம்.
அவ்வளோதான்.
எல்லாம் அப்படித்தான் இருக்குது, காலமெல்லாம் மாறல. உண்மையாலுமே தமிழ்நாட்டுல நாகரிகம் மாறிடுச்சு.
சரி.
ஆனா இன்னைக்கு பட்டுமலை ரொம்ப சிறப்பா இருக்கிறீங்க. உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு சின்ன வேலை கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
என்ன வேலைப்பா?
என்ன வேலைன்னு தெரியுமா? அதாவது என்ன வேலை தெரியுங்களா?
என்ன
உங்களுக்கு எனக்கு இன்னைக்கு சின்ன போட்டி போடலாம்னு ஆசைப்படுறேன்.
போட்டியா?
ஆமா, பாட்டில் போட்டி.
சரி.
25 இன்னொரு 25 பொறுத்துக்க, அப்புறம் பாரு பாட்டில் போட்டிய. பாட்டு போட்டிங்க.
சரி.
பாட்டு போட்டினா சும்மா கிடையாது. பாட்டு போட்டினா நான் என்ன மெட்டுல பாட்டு பாடுறனோ அதே மெட்டுல நீங்க பாட்டு பாடணும்.
சரி. அப்படியா?
அப்படி பாடிட்டீங்கன்னு வச்சுக்க, காலையில எல்லாம் அடிக்கின்ற சொத்து ஃபுல்லா உங்களுக்கு தான்.
சரி. அடிக்கிற
அடிக்கின்ற சொத்துனா காலையில கொடுக்குற சம்பளம் எல்லாம் உங்களுக்கு தான்.
ஒரு ஆளுக்கு வேணாப்பா.
இன்னைக்கு நீங்க 4 பேரா, இன்னைக்கு நான் ஒரு ஆளாங்கிறத நீங்க பார்த்து போடணும் ஐயா.
சரி சரி சரி.
இன்னைக்கு ரூம்பட்டி மேடையிலேயே இன்னைக்கு நீங்க 4 பேரை நான் ஒரு ஆளுங்கிறத பார்த்து போடணும்.
சரி சரி சரி.
ஏன் சம்பளம் உங்களுக்கு வருதா இல்ல ஓன் சம்பளம் எங்களுக்கு வருதா? காலையில கிருஷ்ணா பேக்கரி போனாதான் தெரியும் யாரு சம்பளம் யாருக்கு வருதுன்னு.
ஆ ஆ
அதனால போட்டுருமா இன்னைக்கு? நம்மளுக்கு போட்டுருமா? என்னப்பா இந்த வேணமச்சத்துக்கு தான் உங்களை கூட்டி வர்றது இல்லை. நீங்க எல்லாம் யாரு? இசைக்கலைஞர்கள். ஓ, தேவா இசையோ, ஓகே, பரவாயில்ல, அருமையான இசை இசைக்கலைஞர்கள். ஓ, மியூசிக் பாட்டுறிய, மியூசிக். ஓ, அரண்மனை வித்துவான்கள். அரண்மனை வித்துட்டீங்களா? வாங்கியிருக்கிறிய அரண்மனை வித்துவான்கள். போடுறோம்யா. இன்னைக்கு 4 பேரை நான் ஒரு ஆளுங்கிறத நீங்க பாத்துருவோம். போடுறோம் இன்னைக்கு. அருமை அருமை வருஷனி அப்படியே லைட்டா கொஞ்சோண்டு எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு நிக்கிறவர்களாம் என்ன ஆகல? அதேதான் நினைச்சேன். ஏ கல்யாணம் ஆச்சுன்னா வச்சுக்க கொஞ்சம் சுணக்கம் வந்துடும்.
எப்படி?
என்ன கடங்காட்சி கட்டுமா, காலையில லோன்காரன் வந்துடுவானே, என்னடா பண்றது ஏதடா பண்றது அப்படின்னு கொஞ்சம் சுணக்கம் ஆயிரும்.
ஆ சரி.
கல்யாணம் ஆகலன்னு வச்சுக்க செல்லை போட்டு நோண்டிக்கிட்டே ஏத்து ஏத்துன்னு சொன்னோன்னே அவ்வளவுதான், ஏத்திட்டே கிடப்பாங்க.
ஆ ஆ எங்க வண்டியிலையா?
வண்டியில ஏத்தலையா, நீ ஏத்து ஏத்துன்னு அங்கேயே ஏத்துன்னு சொல்ற, நீ பேசாம இரு.
ஆ ஆ.
அங்க ஏத்து. என் வெக்கத்தோடு மானத்தோடு தான் இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக ஒரு நடுருச்சு,
ஹலோ.
ஒத்துமை ஆகிருச்சு. இன்னைக்கு ஒத்துமை ஆகிருச்சு. ஒருவ பற்றி மேடையில ஒத்துமை ஆகிருச்சு. நாடு தரண்டுருச்சு. ஏன் கட்டான கட்டழகி இன்னைக்கு நாடு தரண்டுருச்சு. ஏன் கட்டான கட்டழகி இந்த நாட்டுப்புற பாட்டை கேளு, ஏ சித்தான பொட்டழகி.
ஆ அடட.
பிரியாச்சிட்டு போயிட்டோம். ஒரு ரெண்டுருச்சு, ஒத்துமை ஆகிருச்சு, ஒத்துமை ஆகிருச்சு. போடுறான். ஊரு ரெண்டுருச்சு, ஒத்துமை ஆகிருச்சு, ஒத்துமை ஆகிருச்சு.
நாடு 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 கட்டழகி, நாட்டு பாட்டகளே கட்டண கட்டழகி, இந்த நாட்டு பாட்டகளே கட்டண கட்டழகி.
அந்த கம்மக்கரை ஓரத்தில கண்ணாத்தா
எங்களை கண்டுக்காம போற மலை என்னத்தா, சும்மா நின்று பேசுவாரு என்னத்தா, ஓ விட்டு சொத்தழிச்சு ஓ விட்டு சொத்தழிச்சு போகிறது என்னத்தா.
மந்தம்மா மலை மேல ஐயா மதுரைக்கு போற வழி மேல இனாத வாழ இனவாழ இலங்கைக்கு போன வழி மேல
எரிந்த மேளம் அடிட தாளம், எரிந்த மேளம் அடிட தாளம், இனிதான் கச்சேரி ஆரம்பம், இனிதான் கச்சேரி ஆரம்பம்.
ராமடி கீழறங்கி கீழறங்கி ராமடி கீழறங்கி
அடி வாடி எங்க ரெண்ட புள்ளே, ரொம்ப நாளாக உறக்கவில்லை. அடி வாடி எங்க ரெண்ட புள்ளே, ரொம்ப நாளாக உறக்கவில்லை. அடி என்னடி ஆடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நினப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சபப்பு மச்சான இருக்குதடி.
உனாக்கு போடாத தப்பு கணக்கு, உனாக்கு போடாத தப்பு கணக்கு, உனக்கு எனக்கு எதுக்கு கணக்கு?
சரி,
ஆமா
என்னைய புண்ணாக்குங்கிறியா?
ஆமா.
ஆட மாமாவோ பொண்ண குடு, மாமா அத சொல்லி குடு, சாமி பொட்ட முடிச்சு அதுதான்யா மூணு முடிச்சு. சரி, பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா. பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காது காக்கா காக்கா. அடிய ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, ஒத்தையில ஒரு மலை நீ வத்தியா. ஆடி தஞ்சாவூர் சந்தையில மூக்குத்தியா, தங்கத்தால வாங்கி வந்து நீ வத்தியா. ஆளே ஆளே மலை மேலே ஆத்தாட்டி உருவி எல்லாம் மேலே.
கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு வாங்க சொன்னு.
சிஞ்சா சிஞ்சா சிஞ்சா.
அத மாறி விட்டாக்க வரவாழச்சா வழி பேரும் காக்க வரேன் போங்க. வாரி விட்டாக்க வரவாழ காக்க வழி பேரும் காக்க வரேன் போங்க.
மச்சான் பேரு மதுரை, நின்று பாரு எதிரே, ஆரக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை, ஆரக்க கட்டி பறந்து வரும் ரெண்டு காலு குதிரை.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தே கண்ணம்மா தடாமே தடாமே போகுதடி அம்மா.
ஆளுமா டோலுமா, ஆளுமா டோலுமா, அவளை போட்டுக்கிட்டு, ஆளுமா டோலுமா, அவளை போட்டுக்கிட்டு.
யாராடா?
ஏய், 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 என்ன ப்ரோ? என்னத்தை நாடகத்துக்கு எடுத்துருவேன் நீ? நான் ரொம்ப தவத்துல இருக்கிறேன். என் தவத்தை நீங்க எடுத்துருவேன். நீ எந்திரிச்சு பின்னாடி போயிரு. நீ ஆளுமா டோலுமான்னு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் ஓடு ஓடுமா அப்படிதானே சொன்னேன். அவ்வளவுதான். என்னத்த நீ அவ்வளவுதான். சரி. ஸ்ரீ மாவேலி விநாயகர் துணை, ஸ்ரீ அடைக்கலங்காத்தாயினார் துணை, ஸ்ரீ தேவியம்மன் துணை. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் உடுமன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த.